என்ன, ஷாஃபி மதஹபுல ஒரு அர்த்தமும் ஹனஃபி மதஹபுல ஒரு அர்த்தமும் எடுக்கிறாங்க. ஆனா ஹனஃபி மதஹபனுடைய அர்த்தங்களை கணக்கு வச்சு பார்க்கும் பொழுது ஹனஃபி மதஹபனுடைய அர்த்தங்கள் கரெக்டா இருக்கிறது மாதிரி இருக்கு. அதே சமயம் ஷாஃபி மதஹபனுடைய அர்த்தங்களை எடுத்து பார்க்கும்போது ரெண்டரை மாசமோ அல்லது மூன்றரை மாசமோ அப்படித்தான் கணக்கு வருது. அந்த சலாசத்தை குரு குரு என்ற அர்த்தத்துல அரபி அகராதியில அதுக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்குதா? ஏன் ரெண்டு அர்த்தங்கள் எடுக்கிறாங்க என்று எனக்கு தெரியணும்.
சரி.
இப்போ அல்லாஹு தாலா குர்ஆனில் தலா கொடுக்கப்பட்ட பெண்கள் இத்தா இருக்க வேண்டும் அப்படிங்கம்மா சொல்லும் பொழுது தான் வல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பிஅன்ஃபுசிஹின்ன சலாசத்து குரு, தலா கொடுக்கப்பட்ட பெண்கள் மூன்று குரு காலங்கள் இத்தா இருக்க வேண்டும். இந்த குரு என்பதற்கு என்ன அர்த்தம்? ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க தூய்மை, மூன்று தூய்மை காலங்கள் இத்தா இருக்க வேண்டும். ஹனஃபி இமாம் சொல்கிறாங்க இதுக்கு மாதவிடாய் என்பது தான் அர்த்தம், ஆகவே மூன்று மாதவிடாய் காலங்கள் இத்தா இருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. இப்போ ஷாஃபி இமாம் தூய்மைன்ற அர்த்தம் எடுக்க காரணம் என்ன? ஹனஃபி இமாம் ஹைலு அதாவது மாதவிடாய் அப்படிங்கிற அர்த்தம் எடுக்க காரணம் என்ன என்று நீங்கள் கேள்வி கேட்டுக்கிறீங்க. பொதுவாக இன்னொன்னே சொன்னீங்க, இப்போ ஷாஃபி இமாம் பிரகாரம் குறைவாகத்தானே வருது, இப்போ மூணு மாதம் வராமல் மூன்று தூ முழுமையாக வராமல் ரெண்டு துகுரு, அது ரெண்டுடைய சொச்சம், ரெண்டல்ல ரெண்டு சொச்சம் வரும், அப்போ மூன்று ரெண்டு தான் நல்லா சொல்லியிருக்கிறான் என்கின்ற ஒரு கருத்தையும் நீங்கள் வச்சுங்க. இப்போ இந்த கருத்து வேறுபாடு வருவது காரணமே அரபி மொழியை, அரபி டிக்ஷனரி எடுத்து பார்த்தா தெரியும், குருங்கிற அந்த சொல்லுக்கு ரெண்டு அர்த்தமே இருக்குது அரபி மொழியில். தூய்மை அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது, மாதவிடாய்ங்கிற அர்த்தமும் இருக்குது. ஷாஃபி இமாம் வந்து அங்கே தூய்மைங்கிற அர்த்தம் எடுத்துக்கொண்டாங்க. அதுவும் அந்த அரபி இலக்கணத்தின் அடிப்படையில் தான் அவங்க செஞ்சாங்க. ஏன்னா சலாசத்து குரு என்று வந்திருக்கிறது. குரு என்பதற்கு தூய்மைன்னு அர்த்தம் வந்தால் சலாசத்து அப்படிங்கிற வார்த்தை மிக பொருத்தமாக இருக்கும். ஏன்னா பொதுவாக மூன்றிலிருந்து பத்து வரைக்கும் இந்த எண்களுடைய சட்டத்தின் பிரகாரம் என்ன பொருள் நம்ம சொல்கிறோமோ அந்த பொருள் ஆண்பாலா பெண்பாலான்னு பார்க்கணும். அது வந்து ஆண்பாலாக இருந்தால் அந்த எண்ணிக்கையை வந்து ஆண்பாலாக பெண்பாலாக கொண்டு வரணும், பெண்பாலாக இருந்தால் ஆண்பாலாக கொண்டு மாற்றி கொண்டு வரணும். அந்த பொருள் எது, ஆண்பாலா பெண்பாலா, பெண்பால்னு வச்சுக்கிறோங்க, எண்ணிக்கை வந்து ஆண்பாலாக இருக்கணும். இப்போ இங்கே வந்து குருங்கிற தூய்மைன்னு அர்த்தம் கொடுத்தா தூய்மை அப்படிங்கிறது அது ஆண்பாலாக இருக்குது. அப்போ மாற்றி பெண்பாலாக தான் எண்ணிக்கை வரணும். சலாசத்துங்கிறது பெண்பாலாக வந்திருக்குது. இப்போ அரபி இலக்கணத்தின் பிரகாரம் இப்படி தான் அர்த்தம் கொடுக்கணும் அப்படின்னு ஷாஃபி இமாம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல் இப்படி ஒரு தூய்மை காலம்னு அர்த்தம் வச்சுட்டா ஒரு பெண்மணி தூய்மை காலத்தில் இருக்கிறாங்க, அப்போ தலா கொடுக்கப்படுறாங்க, இந்த நேரத்தில் மீதம் உள்ள நாட்களே ஒரு தூய்மை காலமாக கருதப்படும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் இரண்டு தூய்மை காலங்களும் சொச்சமும் தான் வரும், மூன்று வராது. அதை பற்றி பிரச்சனை இல்லை. பொதுவாகவே ரெண்டுக்கு மேற்பட்டதுக்கு மூன்று என்று சொல்வது அப்படிங்கிறது எல்லா மொழிகளிலும் இருக்கிறது. ரெண்டு, ரெண்டுக்கு அடுத்து மூணு, அது இடையில சொச்சம் இருந்தாலும் நம்ம மூன்றாகத்தான் சொல்லுவோம். அப்படி ஒரு வழக்கு எல்லா மொழிகளிலும் இருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் ரெண்டுக்கு மேலே கொஞ்சம் சொச்சம் இருந்தாலும் மூன்றுன்னு சொல்வதில் எந்த பிழையும் கிடையாது. இப்போ ஹனஃபி இமாம் சொல்றாங்க, இது வந்து தூய்மை காரணம் அர்த்தம் வைக்கக்கூடாது, மாதவிடாய் காரணம் தான் அர்த்தம் வைக்கணும். அவங்க சொல்றது காரணம் நீங்க சொன்னதுதான், மூன்று ரெண்டு இறைவன் சொல்லிட்டான். அப்போ தூய்மை காலம் தலா கொடுக்கப்பட்டா கொஞ்ச நாள் தான் கிடைக்குது. அப்போ ரெண்டு தூய்மை காலங்களும் கொஞ்ச நாள் தான் வருது, மூணு வரலை. அதனால நம்ம மாதவிடா அர்த்தம் வச்சுட்டா முழுமையாக கிடைச்சிருங்கிறது அவர்களுடைய கருத்து. ஆக ரெண்டு கருத்துமே அரபு மொழி பிரகாரமும் மக்கள் வழக்கு பேச்சு பிரகாரமும் சரியானதுதான் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னே நம்ம யோசிக்கணும், அல்லாஹு தாலா ஏன் இந்த மாதிரி இரு பொருள் உள்ள ஒரு வார்த்தையை சொன்னான்? பேசாம தொஹாரத்து அப்படின்னு அர்த்தம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, துஹுர் அப்படிங்கிற வார்த்தையை இறைவன் சொல்லியிருந்தா தூய்மை அப்படின்ட்டு எல்லாமே அர்த்தம் கொண்டிருப்பாங்க, இதை கருத்து வேறுபாடே வந்திருக்காது. அல்லது ஹைதுங்கிற வார்த்தையை அல்லாஹ் பிரயோகித்திருந்தான்னு வச்சுக்கிறோங்க, மாதவிடா என்ற அர்த்தம் வச்சிருப்பாங்க எல்லா இமாம்களும், கருத்து வேறுபாடும் வந்திருக்காது. ஏன்னா துஹுர் என்றா தூய்மைங்கிற ஒரு அர்த்தம் தான், ஹைதுன்னு சொன்னா மாதவிடாங்க ஒரு அர்த்தம் தான். ஒரு பொருள் உள்ள வார்த்தையை அல்லாஹ் உபயோகித்திருக்கலாமே, கருத்து வேறுபாடே வந்திருக்காதே. அப்படி இருந்தும் அல்லாஹு தாலா இரு பொருள் உள்ள வார்த்தையை ஏன் பிரயோகிக்க வேண்டும்? குருவுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. அப்ப இறைவன் இந்த ஆய்வையும் ஆராய்ச்சியையும் விரும்புகிறான் மார்க்க விஷயத்துல. இறைவன் தந்த அறிவை உலக விஷயத்துல மட்டும் ஆய்வு செய்யறதில்லை, என்னுடைய வேதத்திலும் நீ ஆய்வு பண்ணு, எனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ்களிலும் நான் ஆய்வு பண்ணு, நான் தந்த அந்த அறிவை. அப்படிங்கிறனால தான் இரு பொருள் கொண்ட ஒரு வார்த்தை இறைவன் பிரயோகித்து நீங்கள் ஆய்வு செய்து முடிவெடுங்கள் என்று இறைவன் இங்க நமக்கு சொல்லி தருகிறான். இந்த உம்மத்துல கருத்து வேறுபாடே வரக்கூடாது, ஒரே மாதிரி தான் இருக்கணும்னு சொன்னாக்கா இரு பொருள் உள்ள வார்த்தையை சொல்லாம ஒரு அர்த்தம் மட்டும் இருக்கிற வார்த்தையை சொல்லியிருப்பான், கருத்து வேறுபாடே வந்திருக்காது. இப்போ இறைவன் இங்க சொன்னதின் மூலமே கருத்து வேறுபாடுங்கிறது வரணும், ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இங்க சொல்லியிருக்கிறான். அரபி மொழியில அந்த வார்த்தைக்கு குருங்கிற வார்த்தைக்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு. அப்படி இரண்டு அர்த்தங்கள் இருந்ததால் தான் இமாமுடைய ஆய்வு பிரகாரம் ஷாஃபி இமாம் தூய்மை காலங்கள் என்றும் ஹனஃபி இமாம் மாதவிடாய் காலமும் அர்த்தம் கொள்கிறார்கள்ங்கிறத நாம் அறிந்து கொள்வோம்.
சிறப்பாக சொன்னீங்க சார். மற்றொரு நேயர் காத்துட்டு இருக்காங்க.